என் பிள்ளை போட்டு வச்சுட்டான். புரியுதா? இப்படி வேலை கிடைக்கும். ம்
இல்லை.
ஒருத்தி குடும்பத்திலே இருக்க முடியல, போராட்டமாக இருக்குது, கடன் தொல்லை என்னால் தாங்க முடியலைன்னு என்னை ஊரை விட்டே அடித்து வச்சுருவாங்க போலக்க அப்படின்னு பயந்து போய் பதறி போய் வந்திருக்காப்பா.
ம்
பதறாதாப்பா, நான் இருக்கேன். உன் கடன்லாம் அடைச்சி உன் கூட இருந்து உனக்கு நல்லபடியாக நடத்தாரேன். பதறாம இரு, அவசர புத்தி எடுக்காத. அவசர புத்தி உனக்கு வரக்கூடாது. ஆனால் நிறைய வருது, ஒரு ஒதுக்கிக்கோ, காப்பாற்றி பாரு. புரியுதா? உன் கோட்டைக்கு நான் வாரேன். ம் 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 வந்திருக்க ஒவ்வொரு அம்மையும் கஷ்டத்தில் வந்திருக்காள, யாருக்கு எவ்வளோ கொடுப்ப? ஆ எப்பா இந்த வாரம் அடுத்த சனிக்கிழமைக்குள்ள ஒருத்திக்கு மூணு லட்ச ரூபா நான் தாரேன் அப்படின்னு சொல்லி வருது.
ம் ம் ஆ சரி.
அவள் எடுத்த முயற்சி யார்கிட்ட கேட்காளோ கேட்குறவன் இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பான்.
அது யார்? ஆ ம் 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 ஆ சரி.
புரியுதா? ஆனால் வட்டி இருக்காது. புரியுதா? வட்டி இருக்காது.
இருக்காது. ம் ஆ ஆ சரி.
வட்டி இல்லாமல் அடுத்த சனிக்கிழமை அவளுக்கு மூணு லட்ச ரூபா கிடைக்கும். கிடைச்சதை வச்சு சிக்கனமாக வச்சு கடன் தண்ணி அடைச்சி நோய் நொடி இல்லாமல் மேலே வரதுக்கு வழியை பார்க்க சொல்லு.
ஆ சரி
வாங்கிட்டு அகலக்கால் வச்சானா கீழே விழுந்த அப்புறம் நான் பொறுப்பு இல்லை, அதையும் சொல்லிட்டேன்.
சரி.
யார் அந்த பிள்ளை வந்திருக்காங்க?
புரியுதா? அது யாரு?
இந்த அக்கா தான்.
இல்லை
இல்லை இல்லை.
இவ இல்லை, வேற யார்?
இவன் இல்லையா? அதுக்கு நீ விலை கேட்க.
இல்லை
வேற யாரு?
கடையநல்லூர்ப்பா.
கடல் கடல்
கடையில்.
புரியுதா? மூணு லட்ச ரூபா கேட்ட இடத்துல வட்டி இல்லாமல் நான் தருவேன். புத்தியோடு பிழைச்சிக்கோ, கடன் தண்ணி அடைச்சி தரேன்.
அது அந்த பிள்ளைக்கும் கடத்தில் இருக்குது, அதுக்கு மூணு லட்ச ரூபா.
அது கடன் தண்ணி எல்லாம் என் பிள்ளை முனியாண்டி இருக்கானே, நான் படைச்ச படைப்பு ஜடாமணி, அவன் அங்கீகாரம் பெற்று உட்கார்ந்துருக்கானப்பா அங்கே கோட்டைக்குள்ள.
ம் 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 சரி.
நான் போய் அவன்கிட்ட பேச முடியாது.
ம் ம்
நான் பேசினா நீ என்ன எதுக்கு வர சொன்ன, நீ ஏன் கேள்வி கேட்கன்னு கேட்பான். நான் அதனால் அவன்கிட்ட பேச முடியாது.
சரி
புரியுதா? அவன் பார்த்துக்கிடுவான், அவன் குடும்பத்தை சிறப்பாக வச்சு வழி நடத்தி வருவான்.
சரி சரி
புரியுதா? நீ பதற வேண்டாம். அவன் குடும்பத்தை சே சேன்னு நடத்தி வெற்றியாக கொண்டு வருவான்.
சரி சரி.
அவளுக்கு என்னைக்கு வெற்றி மாறலாம்பா, தோழி மாலை கிடமில்லை.
ம்
புரியுதா? கடை பொறுத்துக்காரி.
எடையபுரம்.
ஏய்,
சடையை பொறுத்துக்காரி சஞ்சலை போட்டு ஆடி ஓடி பார்த்தா எல்லா இடமும் நான் கூட இருக்குது.
இந்தா இருக்கு.
அவளுக்கு இன்னும் கண்ணுக்கு வெளிச்சப்படலை.
ம்.
இன்னும் ஒருக்கா வந்து அவளுக்கு வெளிச்சத்தோட வெளிச்சமாக உட்காந்து நான் கூட வந்து எங்கள் ஆத்தாளுக்கு மடி நிறைய அள்ளி தருவேன்.
ம். ம். ம்.
Thank you. நல்லாவே இருக்கும், எந்த குறையும் வராது. பச்சையில் மட்டும் அரைச்சி பிள்ளைகளுக்கு கூட ஆத்தா. புரியுதா?
ம்.
நீ பதறாத, நீ தைரியம் இரு.
ம்.
எங்கே போனாலும் என் பச்சையில் உன் வண்டியில் வச்சு போப்பா, ஜெயிச்சு தரேன்.
ம். ம். சரி சரி.
ம் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் நான் குடிப்பேன், சாமி எனக்கு உறக்க வர விட மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி வரான்.
மாமா வரும்.
திருவட்ட நல்லூர்காரன். புரியுதா? அவனுக்கு நல்ல புத்தியும் கொடுத்து நல்ல எண்ணத்தையும் கொடுத்து நல்ல சிறப்பா வாழி.
அது நீ தான் கொடுக்கணும். நான் உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன்.
ஏய், உனக்கு நான் சொன்னதே நீ கேட்க மாட்டுக்க.
ம்.
உன்னை எப்படித்தான் படுக்கப்பட்டாலும் மாறி மாறி என்ன சொன்னாலும் நீ செய்யத்தான் செய்தியை தவிர உன்னை எண்ணி நீ வரமாட்டுக்க. பாத்தியா? நான் உன்னை என்ன சொன்னேன்? என்னுடைய கோயிலுக்கு நீ காப்பெடுத்து கொண்டு வான்னு சொன்னேன். இன்ன கொண்டு வந்திருக்கியா? உன் கணவனை வந்து சொன்னேன், உன் நினைவுலையும் சொன்னேன், உன் கையாலையும் கையை பிடிச்சு கொடுத்தேன். இப்படி உன் குடும்பத்தை சிறப்பாக வாழ வச்சு தரேன். புரியுதா? புத்தியோடு இரு. யார் பேச்சையும் கட்டி யார்ட்டையும் என்ன பேசிக்கிட்டு இருக்காத. நீ ஒன்று பேசணும்னா ஒம்பது பேசணும்னு வெளியே வருது. பேசாத, வாயை குறைச்சிக்கோ. புரியுதா? புத்தியோடு இரு, நான் செய்து தரேன். உன் கணக்குக்கு நான் காப்பை கொண்டு வந்து எங்க சேரு, நீ வெற்றியாவே இருப்ப.
ம், சரி.
ம் தள்ளாத, ஒழுமையாவா பாவூர்காரி.
ம்.
உனக்கு வௌத்த வலி எல்லாம் போயிடுச்சடா. என் பிள்ளை எல்லாத்தையும் உன்னை காப்பாத்தாப்பா. ம் கண் கோளாறு. நீ வெளியில போகும்போதான் ஏப்பா நடந்துட்டாளே, ஏப்பா ரெண்டு பிள்ளையும் படிக்க வச்சுட்டாளே, ஆ பிள்ளைய மெட்ராஸில் கொண்டு படிக்க வச்சுட்டானே, இவன் எவ்வளோ செலவழிப்பான், எவ்வளோ கருமப்படுவான், எவ்வளோ சங்கடப்படுவான்னு நினைக்கலப்பா. புரியுதா? இவனுக்கு எங்கேருந்து பணம் வருது, யார் கொடுத்து உதவுதா, எங்கே போகிறான், எங்கே வாரான், ஊருக்குள்ள பேச்சப்பா.
ம்.
புரியுதா? உன் குடும்பத்திலேயே பேசி உன்னை குழப்படிக்கப்பா. புரியுதா? நீ பதறாத, நான் இருக்கேன்.
நான் பதறேன்.
புரியுதா?
நீ இருக்கும்போது நான் ஏன் பதறேன்?
இப்படியே நான் இருந்து என் பிள்ளைய படிக்கிறேன், வெற்றி ஆக்கி தரேன்.
பணம் கொடுத்தது நீ இல்லை, உனக்கு தானே தெரியும் எங்கே வாங்கியிருக்கோம்னு.
நம்பிதான் இருக்கேன். என்னப்பா? ம் எப்பா ஒருத்தனுக்கு நான் ஒன்று கொடுக்கணும்ப்பா.
யாருக்கு?
மணலூர்காரம்பா,
மானூர்.
மணலூர்.
மணலூர்.
அவனுக்கு நான் மாலை கொடுக்கணும்ப்பா.
சரி.
புரியுதா?
ம்.
அவனுக்கு நான் மாலை கொடுக்கணும்.
இந்த நீ ஆலயத்துக்கு வந்திருக்காம்பல, நீ தான் கொடுக்கணும். ம்.
இந்த மாதம் கடைசிக்குள்ள மாலை இருக்கு. போதுமா? வெற்றி ஆக்கி தரேன், பதறாது. ம்.